அழுகிறவர்களோட நாம் அழ வேண்டும். பிறருடைய துக்கத்திலே நாம் பங்கெடுக்க வேண்டும். பிறருடைய வேதனையிலே நாம் பங்கெடுக்க வேண்டும். இயேசு அதை செஞ்சார்ல. கைவிடாத தேவன் இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றா இருப்பீர்களாக. ரோமர் பனிரெண்டு பதினைந்திலே அழுகிறவர்களுடனே அழுங்கள். பிரியமானவர்களே, பல துக்ககரமான இல்லங்களுக்கு நாம் கடந்து சென்றிருக்கிறோம். அங்கு அழுகிற அநேக மக்கள் இருக்கிறதை பார்த்திருக்கிறோம். அந்த கூட்டத்திலே சிலர் ஓரமாக உட்கார்ந்து நல்ல கதை பேசி சிரித்து கொண்டிருக்கிறதையும் பார்த்திருக்கிறோம். யோசிக்கணும், அவர்கள் சிரிக்கிறது அழுகிறவர்களை எவ்வளவு காயப்படுத்தும் என்கிறதை யோசித்து பார்க்கணும். இயேசு அதை செஞ்சாருல்ல, அவர் கண்ணீர் விட்டாருல்ல, அழுதாருல்ல. பிறர் துக்கமா இருக்கும்போது நமக்கு சந்தோஷம் எப்படி வரும்? அந்த துக்கத்திலே பங்கெடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பிறர் அழும்போது நாமும் அழ வேண்டும். ஆறுதலாக இருக்க வேண்டும், தட்டி கொடுக்க வேண்டும், உடனிருக்க வேண்டும், பங்கெடுப்போம். அப்போது நம்முடைய எல்லா துக்கத்திலும் ஏசப்பா பங்கெடுத்து நம்மையும் ஆற்றுவார், தேற்றுவார். God bless you.